3/4 கிலோ மட்டன் அந்த பொடிசாக அந்த மாதிரி கட் பண்ணிக்கிறணும். சின்ன வெங்காயம் 100 கிராம், கருவேப்பிலை தேவையான அளவு, கொத்தமல்லி தேவையான அளவு. கடாய் இரும்பு கடாய் வச்சாச்சு. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெயில் தான் பண்ணணும். நல்லெண்ணெய் 100 கிராம் நல்லா. சீரகம், பட்டை, இலை. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வரணும். காஞ்ச மிளகா 3 மிளகா இந்த மாதிரி கிள்ளிக்கணும். கருவேப்பிலை,
அது பாதி தான் போட்டேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2.5 டீஸ்பூன், மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் 2 டீஸ்பூன். இப்போ மட்டன் பெரட்டலுக்கு வந்து ஜீரகம் கொஞ்சம், மிளகு கொஞ்சம், ஒரே ஒரு பட்டை, ஒரு லவங்கம் வறுத்துருவோம்.
ஆமாம் ஆமாம்.
ஜீரகம் கொஞ்சம், மிளகு கொஞ்சம், பட்டை, ஒரே ஒரு லவங்கம். இதோட கசகசா கொஞ்சம், சின்ன ஸ்பூன்ட்டு ஒரு ஸ்பூன்.
தேவா அந்த கையில
தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு துருவி போடணும். இது வதக்கி நல்லா ஆற விட்டு கொர கொரன்னு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சதை போட்டுக்கலாம்.
போட்டு நல்லா சுள்ள சுள்ள கிண்டி அப்படியே கொத்தமல்லியை போட்டு இறக்கிறோம். மட்டன் பெரட்டல். இப்போ பெரட்டல் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி போட்டுக்கிறோம். நெய் சாதம், சாம்பார், ரசம் இந்த மாதிரி இதுங்களுக்கு இந்த டிஷ்ஷு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.